இரண்டாவதாக வருபவனை உலகம் ஒருபோதும் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. குத்துச்சண்டை வீரர் முகமது அலி. எதுவுமே என்னுடையதல்ல. மகாவீரர். உன் தகுதியை நீயே உரக்கச் சொல், பிறருக்காக காத்திருக்காதே. ஜூலியஸ் சீசர். மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டால் சுமை தெரியாது. டென்சிங். நம்பிக்கை இருக்கும் வரை தோல்விகள் வருவதில்லை. நேதாஜி Subhas Chandra Bose. மாற்றம் என்பது தடையல்ல, வளர்ச்சியே. அன்னிபெசன்ட் அம்மையார். செய்து முடி அல்லது செத்து மடி. தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். குற்றம் கண்டு கொதிப்பவனுக்கு எதுவுமே சாத்தியம். பாப்லோ நெருடா. வாய்ப்புகள் தாமே வராது, நாம் தான் உருவாக்க வேண்டும். புரூஸ்லி. அனுபவத்தால் முடியாததை உற்சாகம் சாதித்து காட்டும். கால்பந்தாட்ட வீரர் பீலே. சுயநலமற்றவனையே தலைமை தேடி வரும். பிளாட்டோ. தோல்வி என்பது வீழ்ச்சி அல்ல, படிப்பினையே. Thomas Alva Edison. அன்பு செலுத்துங்கள், காலம் குறைவாகவே இருக்கிறது. Florence Nightingale.